வணக்கம் மக்களே, நான் உங்கள் Grammathu Doctor. எல்லாம் எப்படி இருக்கீங்க? போன வீடியோல நம்ம ஒரு மாட்டுப்பண்ணை அமைக்கிறதுக்கு எப்படி வங்கி கடன் வாங்குறது, என்னென்ன மானிய திட்டங்கள்லாம் இருக்கு அப்படின்றத பத்தி தெளிவா பார்த்திருந்தோம். இந்த வீடியோல நம்ம வாங்கின வங்கி கடனை எப்படி நம்ம மாட்டு பண்ணையிலேருந்து வரக்கூடிய வருமானத்தை வச்சு திருப்பி அடைக்க போறோம், அந்த வங்கி கடனை 5 வருஷத்துல திருப்பி அடைக்கும் போது நம்ம எவ்வளவு வட்டி கட்டுற மாதிரி இருக்கும், அதுவே 10 வருஷத்துல திருப்பி அடைக்கும் போது எவ்வளவு வட்டி கட்டுற மாதிரி இருக்கும் அப்படின்றத பத்தி தெளிவா பார்ப்போம். அது மட்டும் இல்லாம நம்ம மாட்டு பண்ணையில பால்ல இருந்து மட்டும் இல்லாம வேற எந்தெந்த வழியில வந்துட்டு வருமானம் வரும், அந்த உற்பத்தி பண்ணக்கூடிய பாலை நேரடியா விற்பனை செய்யறது மூலியமா நம்ம வருமானத்தை எந்த அளவுக்கு அதிகரிக்க முடியும் அப்படின்றத பத்தியும் தெளிவா இந்த வீடியோல வந்துட்டு பார்க்க போறோம். நம்ம மாட்டு பண்ணை சீரீஸ் ஆரம்பிச்சு இது வந்துட்டு 3வது வீடியோ. ஃபர்ஸ்ட் 2 வீடியோ பார்க்காதீங்க, அந்த வீடியோ பார்த்துட்டு வாங்க தயவு செஞ்சு. அப்படின்னா இந்த வீடியோ என்ன அப்படின்றது உங்களுக்கு தெளிவா புரியும். இது வந்துட்டு ஒரு சீரியஸா போயிட்டு இருக்கு. ஸோ அதனால நீங்க ஃபர்ஸ்ட்ல இருந்தே இந்த வீடியோ வந்துட்டு தொடர்ச்சியா வந்துட்டு பார்த்துட்டு வாங்க. ஸோ இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஸோ நம்ம மாட்டு பண்ணைக்கு வருஷத்துக்கு 10.80% அப்படின்ற வட்டி விகிதத்துல 5 வருஷத்துல திருப்பி கட்டுற மாதிரி 30 லட்ச ரூபா லோன் வாங்கியிருந்தோம் அப்படின்னா அந்த 30 லட்ச ரூபா நம்ம திருப்பி அடைக்கிறதுக்கு இந்த மாதிரி தான் ரீபேமெண்ட் ஷெட்யூல் வந்துட்டு உங்களுக்கு பேங்க்ல வந்துட்டு போட்டு தருவாங்க.
இப்போது நீங்கள் 5 வருஷத்தில் லோன் கட்டுற மாதிரி பிளான் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ஒரு மாதத்திற்கு 65,000 வந்துட்டு மாத தவணையாக கட்டுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி 7 வருஷம் 10 வருஷத்துக்கு ஒரு ஃபார்முலா இருக்குது. அந்த ஃபார்முலா போட்டு ஒரு மாதத்திற்கு நீங்கள் எவ்வளோ மாத தவணை கட்டணும் அப்படின்றத பேங்க்லேயே வந்துட்டு தெளிவாக சொல்லிடுவாங்க. அதுக்கு அடுத்ததாக இது வந்துட்டு 5 வருஷத்துக்கான ரீபேமெண்ட் ஷெட்யூல் இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த க்ரீன் கலரில் இருக்கிறது ஒரு மாதத்திற்கு நீங்கள் எவ்வளோ மாத தவணை கட்டணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இது வந்துட்டு ஃபிக்ஸ்டு தான். ஒரு மாதத்திற்கு 65,000 அப்படின்னா அது 60 மாதத்திற்கும் நீங்கள் 65,000 தான் கட்ட போகிறீங்க. அதுக்கடுத்து தான் இந்த ப்ளூ கலரில் இருக்கிறது அசல் எவ்வளோ கட்டணும் அப்படின்றது. அதாவது ஒரு குறிப்பிட்ட மாதத்தில் இந்த 65,000த்தில் எவ்வளோ அசல் கட்டுறீங்க அப்படின்றத இந்த ப்ளூ கலரில் இருக்கிறது வந்துட்டு குறிக்கும். அதுக்கடுத்து தான் இந்த பிங்க் கலரில் இருக்கிறது ஒரு குறிப்பிட்ட மாதத்தில் இந்த 65,000த்தில் எவ்வளோ வட்டி கட்டுறீங்க அப்படின்றத குறிக்கும். இந்த எல்லோ கலர் ஒரு மாதம் முடியும் போது உங்களுக்கு எவ்வளோ கடன் தொகை மீதம் இருக்குது அப்படின்றத இந்த எல்லோ கலர் வந்துட்டு குறிக்கும். ஸோ இந்த மாதிரி தான் உங்களுக்கு ரீபேமெண்ட் ஷெட்யூல் வந்துட்டு போட்டு கொடுப்பாங்க. இப்போது நீங்கள் ஒரு 2 வருஷம் முடிவில் ஒரு 5 லட்சம் சேவிங்ஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அந்த 5 லட்சத்தை இங்கே இருக்கக்கூடிய கடன் தொகை, அதாவது பிரின்சிபல் அமௌண்ட்டில் கழிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வட்டி வந்துட்டு குறையும். இது மூலியமாகவும் நீங்கள் வந்துட்டு சேவிங்ஸ் வந்துட்டு பண்ண முடியும். அடுத்ததாக 5 வருஷம், 7 வருஷம், 10 வருஷம் இந்த 3 பீரியட்லையும் நீங்கள் பிளான் பண்ணும்போது எவ்வளோ வட்டி கட்டுற மாதிரி இருக்கும், ஒரு மாத தவணை எவ்வளோ கட்டுற மாதிரி இருக்கும் அப்படின்றத பார்த்துருவோம். 5 வருஷத்தில் பிளான் பண்ணிங்க அப்படின்னா ஒரு மாதத்திற்கு 30 லட்ச ரூபா கடன் வாங்கும்போது 65,000 வந்துட்டு நீங்கள் மாத தவணை கட்டுற மாதிரி இருக்கும். வட்டி வந்துட்டு 8,95,000 வரும். அதாவது மொத்தம் நீங்கள் 38,95,707 ரூபா கட்டுற மாதிரி இருக்கும். அதுவே 7 வருஷத்தில் திருப்பி கட்டுற மாதிரி பிளான் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு மாத தவணை 51,000 வரும். வட்டி வந்துட்டு 12,88,000 வரும். மொத்தம் நீங்கள் 42,88,000 கட்டுவீங்க. அதுவே 10 வருஷம் பிளான் பண்ணிங்க அப்படின்னா ஒரு மாதத்திற்கு நீங்கள் 40,986 ரூபா மாத தவணை கட்டுற மாதிரி இருக்கும். வட்டி வந்துட்டு 19,18,000 வரும். மொத்தமாக நீங்கள் 49,18,332 ரூபா கட்டுற மாதிரி இருக்கும்.
ஸோ இந்த மாதிரி நீங்கள் எந்த பீரியடில் கட்டினா எவ்வளோ வட்டி வரும் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு ஏற்ற மாதிரி பிளான் பண்ணி நீங்கள் சூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களால் குறிப்பிட்ட அமௌண்ட் கண்டிப்பாக வந்துட்டு சேவ் பண்ண முடியும்.
இப்போ நம்ம இந்த வங்கி கடனை ஒரு 5 வருஷத்துக்கு திருப்பி கட்டுற மாதிரி பிளான் பண்ணோம் அப்படின்னா ஒரு மாசத்துக்கு 65,000 வந்துட்டு நம்ம பேங்க் லோன் அமௌண்ட் வந்துட்டு கட்ட வேண்டியதா இருக்கும். நான் ஃபர்ஸ்ட் வீடியோல இந்த பால்ல இருந்து செலவெல்லாம் போக ஒரு மாசத்துக்கு எவ்வளவு வருமானம் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தேன்னா 93,000ல இருந்து 95,000 வரைக்கும் நமக்கு வருமானம் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அந்த 93,000த்துல வந்துட்டு 65,000 பேங்க்குக்கு லோன் கட்டுறதுக்கே சரியா போயிடும். ஆல்ரெடி ஒரு 7 மாடு 10 மாடு வளர்த்துட்டு இருக்கீங்க, இந்த மாதிரி பண்ணை எக்ஸ்டெண்ட் பண்ண போறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இதை பார்க்கும்போது எந்த ஒரு பயமும் இருக்காது. சப்போஸ் நான் இப்பதான் புதுசா உள்ள வரேன், நான் எல்லாமே கம்ப்ளீட்டா ஜீரோல இருந்து ஸ்டார்ட் பண்ணி ஒரு மாட்டு பண்ணை அமைக்க போறேன் அப்படின்றவங்களுக்கு இதை பார்க்கும்போது கம்ப்ளீட்டா வந்துட்டு உங்களுக்கு ஒரு பயம் வரும். ஏன்னா என்னடா அவன் ஃபர்ஸ்ட் வீடியோல வந்துட்டு மாசம் 1 லட்ச ரூபா சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசை காமிச்சிட்டு இப்ப என்னடானா 1 லட்சத்துல 70% 70,000 பேங்குக்கே கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றானே பாவி அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு பயம் வந்துட்டு கண்டிப்பா வரும். அந்த மைண்ட் வாய்ஸ் வந்துட்டு எனக்கு புரியுது.
இங்க வா.
இதுல நீங்க பயப்பட வேண்டியதுக்கு எதுவுமே இல்லை. ஏன்னா நான் ஃபர்ஸ்ட் வீடியோல வந்துட்டு பால்ல இருந்து வரக்கூடிய வருமானம் மட்டும்தான் நான் சொல்லியிருப்பேன். மாட்டு பண்ணையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பால்ல இருந்து மட்டும் வருமானம் வரப்போவது கிடையாது. பால் இல்லாம நிறைய வழிகள்ல வந்துட்டு உங்களுக்கு வருமானம் வந்துட்டு ஒரு வருடத்திற்குன்னு வரும்போது கண்டிப்பா வருமானம் வரும். அது என்ன அப்படின்றத நான் டீட்டெயிலா சொல்றேன். அதுக்கு முன்னாடி சப்போஸ் உங்களுக்கு புதுசா உள்ள வரும்போது இன்னொரு பயம் கூட இருக்கும். சப்போஸ் நான் என்னோட பால் உற்பத்தி ப்ரொடக்ஷன் வந்துட்டு திடீர்னு ஒரு 15 நாள் நின்றுச்சுன்னா நான் எப்படி வந்துட்டு லோன் கட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயம் வந்துட்டு இருக்கும். அதுக்கும் நீங்க பயப்பட தேவையில்ல. மாட்டு பண்ணையை பொறுத்த வரைக்கும் பால் உற்பத்தின்றது என்னைக்குமே நிக்க போறதில்ல. டெய்லியும் பால் உற்பத்தி பண்ண போறீங்க, அதுக்கான வருமானம் வந்துகிட்டே தான் இருக்க போகுது. சப்போஸ் 1% தான் வந்துட்டு இந்த கொரோனா டைம்ல வந்துட்டு பால் கொள்முதலை வந்துட்டு பாதியா குறைச்சாங்க. அந்த மாதிரியான சூழல் ஏற்பட்டா மட்டும்தான் உங்களுக்கு வந்துட்டு பாதிப்பு ஏற்படும். அந்த டைம்ல வந்துட்டு நீங்க மாட்டிப்பீங்க. அந்த மாதிரியான சூழல் வந்துட்டு ஒரு 1% சான்ஸா இருக்கு. ஸோ அந்த மாதிரி இதுக்கு எந்த ஒரு வாய்ப்புமே கிடையாது. ஸோ நீங்க முழுக்க முழுக்க மாடு பராமரிப்புகளையும் பால் உற்பத்தியை வந்துட்டு எப்படி அதிகரிக்கிறது அப்படின்றதுல மட்டும் நீங்க ஃபோக்கஸ் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம நம்ம அந்த மாத செலவுகளை வந்துட்டு லேபர்ஸ் காஸ்ட், தொழிலாளர்கள் செலவு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாசத்துக்கு 30,000 ரூபாய் போட்டிருப்போம். ஸோ நீங்க புதுசா உள்ள வரீங்க, நானே பாத்துக்கிறேன் அப்படின்னா உங்களுக்கு அந்த 30,000 செலவும் கிடையாது. ஒரு மாசத்துக்கு 1,20,000த்துல இருந்து 1,30,000 வரைக்கும் வருமானம் வரும். பாதி லோன் கட்டுவீங்க, பாதி உங்க பாக்கெட்ல போட்டுப்பீங்க. ஸோ அந்த மாதிரி நீங்க எந்த ஒரு பயமும் வந்துட்டு உங்களுக்கு தேவை கிடையாது. இப்போ நம்ம இந்த மாட்டு பண்ணையில பால் இருந்து வரக்கூடிய லாபம் மட்டும் இல்லாம வேற எந்தெந்த வழியில லாபம் வரும் அப்படின்றத பார்ப்போம். இந்த லாபத்தை வந்துட்டு நம்ம வருஷத்துக்கு ஒரு முறை நமக்கு வருமானமா கிடைக்கிற மாதிரி நம்ம கணக்கு வச்சுப்போம். ஃபர்ஸ்ட் மாட்டுல இருந்து வரக்கூடிய சாணத்து மூலியமா கிடைக்கக்கூடிய நம்ம லாபம். இப்போ நம்ம 25 மாடு வச்சிருக்கோம். ஸோ இந்த 25 மாடு வச்சு ஒரு வருஷத்துக்கு நம்ம சொந்த நிலத்துக்கு தேவையான எரு போக மீதி இருக்கக்கூடிய சாணத்தை சேல்ஸ் பண்றது மூலியமா வருஷத்துக்கு கண்டிப்பா 40,000 ரூபாய் வரைக்கும் நமக்கு வருமானம் வந்து கிடைக்கும். அதுவே இந்த சாணத்தை வந்துட்டு ஈரப்பதெல்லாம் நீக்கி அதை வந்துட்டு ஒரு பவுடராவோ இல்லை இந்த குச்சி தீவனம் மாதிரி ஒரு பெல்லட்டாவோ மாத்தி சேல்ஸ் பண்றது மூலியமா, அதாவது இந்த சாணத்தை மதிப்பு கூட்டி விற்கிறது மூலியமா 5 கிலோ இந்த மதிப்பு கூட்டின சாணம் வந்துட்டு 300 ரூபாயில இருந்து 400 ரூபாய் வரைக்கும் ஆன்லைன்ல வந்துட்டு நிறைய சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம கிட்ட இருக்கக்கூடிய பொருளை எப்படியெல்லாம் மதிப்பு கூட்டி நம்ம காசு பார்க்கணும் அப்படின்றத நாம தான் வந்துட்டு யோசிக்கணும். சும்மா நம்ம மாட்டுக்கு தீனி போட்டு பால் கறந்து ஊற்றிட்டு அதுல இருந்து லட்சக்கணக்கில் சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைச்சாலும் வேலைக்காகாது. நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஒவ்வொரு சின்ன பொருளையும் நம்ம எப்படி அதிக அளவுல பணமா மாத்தணும் அப்படின்றத நாம தான் யோசிக்கணும். நாம தான் அதுக்கான வேலையை வந்துட்டு பார்க்கணும். ஸோ அதே மாதிரி தான் இந்த சாணத்தை வந்துட்டு நீங்க அப்படியே சேல்ஸ் பண்ணாலும் சரி, இல்லை அதை மதிப்பு கூட்டி உங்களால சேல்ஸ் பண்ண முடிஞ்சாலும் சரி, அதுல வந்து ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் வந்துட்டு உங்களால ஒரு வருஷத்துக்கு பார்க்க முடியும். ரெண்டாவது, நம்ம வருஷத்துக்கு 700ல இருந்து 800 தீவனம், அந்த குச்சி தீவனம் பயன்படுத்தக்கூடிய சாக்குகள் வந்துட்டு நம்ம கிட்ட சேரும். அந்த 700 சாக்குகளையும் வந்துட்டு ஒரு சாக்கு 10 ரூபா அப்படின்னு சொல்லி சேல்ஸ் பண்ண கூட அந்த 700ல இருந்து 800 சாக்கு சேல்ஸ் பண்ணும்போது வருஷத்துக்கு ஒரு 8000 ரூபாய் அந்த சாக்குல இருந்து நமக்கு வந்துட்டு லாபம் வந்துட்டு கிடைக்கும். அடுத்து மூணாவது கிடேரி கன்றுகள், அப்புறம் அந்த கெடேரி கன்றுகள். இப்போ நம்ம 25 மாடு ஃபர்ஸ்ட் வாங்கியிருக்கோம் அப்படின்னா அந்த 25 மாடு ஃபர்ஸ்ட் வருஷத்துல வந்துட்டு கன்று போட்டுரும். அந்த 25 கன்றுல ஒரு 15 கன்று காளைக்கன்று, மீதி இருக்கக்கூடிய 5-10 கன்று வந்துட்டு கிடாரி கன்றுன்னு வச்சுப்போம். அந்த 15 காளைக்கன்றையும் சேல்ஸ் பண்றது மூலியமா ஒரு கன்று 2000 ரூபாய் அப்படின்னு சொல்லி சேல்ஸ் பண்ணா கூட அந்த 15 காளை கன்று சேல்ஸ் பண்ணும்போது ஒரு 30,000 ரூபாய் அந்த வருஷத்துக்கு வந்துட்டு ப்ராஃபிட் கிடைக்கும். மீதி இருக்கக்கூடிய அந்த 10 கிடாரி கன்றுகள்ல எந்த ஒரு 5 டாப்பா ப்ரொடக்ஷன் பண்ணணும்ல அந்த 5 மாட்டோட கிடாரி கன்று மட்டும் நம்மளோட அடுத்த பேட்ச்க்காக வளர்ப்புக்கு வச்சுக்கிட்டு மீதி இருக்கக்கூடிய 5 கிடாரி கன்றுகளை ஒரு 6 மாசமா 7 மாசமா வளர்த்து ஒரு கிடாரி கன்று வந்துட்டு 10,000 ரூபாய் அப்படின்னு சொல்லி வித்தா கூட அந்த கிடாரி கன்றுல இருந்து வருஷத்துக்கு ஒரு 50,000 ரூபாய் நமக்கு வந்துட்டு கிடைக்கும். இதெல்லாம் வந்துட்டு ஃபர்ஸ்ட் வருஷத்துக்கு தான் நான் சொல்றேன். அதுவே நம்ம மூணாவது வருஷத்துக்கு போனதுக்கு அப்புறம் இந்த ஃபர்ஸ்ட் வருஷத்துல ஒரு 5 கிடாரி கன்றை நிறுத்திருப்போம் பாத்தீங்களா, அந்த கிடாரி கன்று செனையாகி அடுத்த பேட்ச்க்கு ரெடி ஆயிருக்கும். ஸோ மூணாவது வருஷம் முடியும் போது நம்ம கிட்ட ரொம்ப புவரா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய, அதாவது இருக்கிற 20 மாடுகள்லேயே வந்துட்டு ரொம்ப கம்மியான ப்ரொடக்ஷன் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு 5 மாடுகளை வந்துட்டு நம்ம சேல்ஸ் பண்ணி இந்த 5 கண்ணுட்டியில உள்ள வந்துட்டு கொண்டு வரோம். அதாவது ஒரு கம்பெனின்னு வச்சுக்கிட்டோம்னா யாரெல்லாம் வந்துட்டு ரொம்ப புவரா பெர்ஃபார்ம் பண்றாங்களோ, அதாவது ரொம்ப வீக்கா பெர்ஃபார்ம் பண்றாங்களோ அவங்கள வேலையை விட்டு தூக்கிட்டு அதுக்கு பதிலாக புதுசாக உள்ள கொண்டு வரோம் இல்லைங்களா, அதே மாதிரிதான் இங்கேயும். ஸோ அந்த 5 கண்ணுட்டியில உள்ள கொண்டு வர்றதுக்காக நம்ம கிட்ட இருக்கக்கூடிய 20 மாடுகள்ல எது வந்துட்டு வீக்கா பெர்ஃபார்ம் பண்ணுதோ அந்த 5 மாடுகளை தூக்கிட்டு இந்த 5 கிடாரி கன்றுகளை கொண்டு வரோம். ஸோ மூணாவது வருஷத்துல இருந்து இந்த மாதிரி ஒவ்வொரு 5 கன்றுகளும் உள்ள வந்துகிட்டே இருக்கும். அப்ப 5 மாடு வந்துட்டு நம்ம சேல்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கோம். இங்க நம்ம ஒரு மாட்டோட மதிப்பு 1 லட்ச ரூபா அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஸோ 1 லட்ச ரூபா மதிப்புள்ள மாடு நம்ம மறுபடியும் சனையாக கேட்கும்போது ஒரு 60,000 ரூபாய்க்குன்னு சேல்ஸ் பண்ணா கூட 5 மாட்டுல இருந்து 3 லட்ச ரூபாய் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி நமக்கு பால்ல மட்டும் வருமானம் இல்லாம ஒரு வருஷத்துக்கு ஒரு 3.5ல இருந்து 4.5 லட்சம் இந்த சாணம், சாக்கு, அதுக்கடுத்து கிடாரி கன்று, மாடு இதெல்லாம் சேல்ஸ் பண்றது மூலியம் வருஷத்துக்கு 4 லட்ச ரூபா வரைக்கும் நமக்கு வந்துட்டு லாபம் வந்துட்டு கிடைக்கும்.
அது மட்டும் இல்லாமல் நம்ம கிட்ட உற்பத்தி ஆகக்கூடிய பசுந்தீவனம் ஒரு சில சீசனில் வந்துட்டு நம்ம தேவைக்கோட அதிகமாக வந்துட்டு சில நேரங்களில் விளையும். அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா விளையக்கூடிய பசுந்தீவனங்களை நம்ம வந்துட்டு சைலேஜாக மாற்றி அந்த சைலேஜை சேல்ஸ் பண்ணுறது மூலியமும் நமக்கு வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட லாபம் வந்துட்டு கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம கண்ணுக்கு முன்னாடியே இருக்கக்கூடிய ஒவ்வொரு சின்ன விஷயங்களையும் நம்ம கவனித்து அதை மதிப்பு கூட்டி விற்கிறது மூலியமா நமக்கு கண்டிப்பாக வந்துட்டு லாபம் வந்துட்டு கிடைக்கும். முன்னாடி தான் வந்துட்டு எல்லாருக்குமே எல்லா விஷயங்களும் தெரியறதுக்கான வாய்ப்பு வந்துட்டு ரொம்பவே கம்மியாக இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு அப்படி கிடையாது. எல்லாருக்கும் எல்லாமே தெரியறதுக்கான வாய்ப்பு இந்த சமூக வலைத்தளங்கள் மூலியமா நிறையவே வந்துட்டு கிடைச்சிருக்கு. ஸோ இந்த சமூக வலைத்தளங்களை பயன்படுத்தி நம்ம நிறைய விஷயங்களை வந்துட்டு தெரிஞ்சுப்போம். அதே சமூக வலைத்தளங்களை நம்ம ஒரு பிஸ்னஸ்க்காகவோ ஒரு மார்க்கெட்டிங் வியாபாரம் பண்ணுறதுக்காகவோ நம்மளால வந்துட்டு யூஸ் பண்ணி நல்லா வந்துட்டு பயன்பெற முடியும். ஆனால் அதெல்லாம் பண்ணாமல் நம்ம யூடியூப்லையும் இன்ஸ்டாலையும் வந்துட்டு ஷார்ட்ஸையும் ரீல்ஸையும் பார்த்து டைம் வேஸ்ட் பண்ணிட்டு தான் இருக்கோம்.
நக்கல்யா அவனுக்கு.
வெறும் மாட்டுக்கு தீனி மட்டும் போட்டு அதை பால் மட்டும் உற்பத்தி பண்ணுறது இல்லாமல் எப்படி வந்துட்டு நீங்கள் சைலேஜை உற்பத்தி பண்ணுறது, அதை எப்படி சேல்ஸ் பண்ணுறது, ஒரு சாணத்துலேருந்து மதிப்பு கூட்டி அதை ஆன்லைனில் சேல்ஸ் பண்ணுறேன்னு சொல்கிறாங்க, அதை பற்றி எப்படி நடக்குது அப்படின்றது எல்லாமே வந்துட்டு தெரிஞ்சுக்கோங்க. அது இல்லாமல் ஹைட்ரோஃபோனிக்ஸ், அசோலா அது இதுன்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் சயின்டிஃபிக்காக வந்துட்டு நிறைய விஷயங்கள் உள்ளே வந்துக்கிட்டு தான் இருக்குது. அதை நம்ம எந்த அளவுக்கு தெரிஞ்சுக்கிட்டு அதை நம்ம அப்ளை பண்ணுறப்போ அந்த அளவுக்கு வந்துட்டு நமக்கு வந்துட்டு லாபம் கிடைக்கும். இதெல்லாமே வந்துட்டு பார்க்கறதுக்கு புதுசாகவும் பண்ணுறதுக்கு வந்துட்டு நிறைய தயக்கங்களும் கொடுக்கும். ஆனால் ஒரு தடவை நம்ம உள்ளே இறங்கி அதை செய்ய ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளோட பார்வையும் மாறும், நமக்கும் வந்துட்டு நிறைய புது புது ஐடியாஸும் சிந்தனைகளும் கண்டிப்பாக வரும். நம்மளோட பிஸ்னஸும் வந்துட்டு நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் ஆகும் அப்படின்னு நம்புகிறேன். ஸோ பால் மட்டும் இல்லாமல் நமக்கு வேற எந்தெந்த வழியாக வந்துட்டு நமக்கு வருமானம் வரும் அப்படின்றத வந்துட்டு நான் சொல்லியிருக்கேன். இப்போ அடுத்ததாக நம்ம பாலை வந்துட்டு நேரடியாக விற்பனை செய்யறது மூலிமா நம்மளோட வருமானத்தை எந்த அளவுக்கு அதிகரிக்க முடியும் அப்படின்றதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன்.
ஃபஸ்ட்டு வீடியோவில் நம்ம மாட்டு பண்ணையில் ஒரு மாதத்திற்கு 9000 லிட்டர் பால் உற்பத்தி ஆகும்னு சொல்லியிருந்தோம். இந்த 9000 லிட்டர் பாலையும் நேரடியாக விற்பனை பண்ணாமல் சொசைட்டியில் கொண்டு போய் 35 ரூபாய்க்குன்னு கொடுக்கும்போது ஒரு மாதத்திற்கு செலவெல்லாம் போக நிகர லாபம் 93,542 ரூபா கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுவே இந்த 9000 லிட்டர் பாலையும் மக்களுக்கு நேரடியாக வந்துட்டு கொண்டு போய் விற்பனை பண்ணும்போது ஒரு லிட்டர் 45 ரூபான்னு சொல்லி விற்பனை பண்ணால் கூட நமக்கு ஒரு மாதத்திற்கு செலவெல்லாம் போக நிகர லாபம் 1,65,542 ரூபா வந்துட்டு கிடைக்கும். இந்த 45 ரூபாய் சேல்ஸ் பண்ணும்போது ஒரு லிட்டருக்கு 2 ரூபா வந்துட்டு அந்த கடைக்கான செலவும் ஆளுக்கான செலவும் வந்துட்டு போயிடும். அதுதான் அங்கே 43 ரூபா அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதை சொல்லும்போது உங்களோட மைண்ட் வாய்ஸ் என்ன அப்படின்றது எனக்கு புரியுது. சொல்கிறதுக்கு வேணால் ஈஸியாக இருக்கும். ஆனால் அந்த பாலை கொண்டு போய் நேரடியாக மக்கள்கிட்ட மார்க்கெட்டிங் பண்ணுறது ரொம்பவே கஷ்டமான விஷயம் அப்படின்னு நினைக்கிறது எனக்கு புரியுது. மார்க்கெட்டிங் கொஞ்சம் கஷ்டமான விஷயந்தான், ஆனால் முடியாது அப்படின்றது கிடையாது. பண்ணையிலேருந்து நேரடியாக ஃப்ரெஷ்ஷான பால், ஆன்டிபயோட்டிக் இல்லாமல் கலப்படம் எதுவும் இல்லாத ஃப்ரெஷ்ஷான பால் அப்படின்னு சொல்லி மார்க்கெட்டிங் பண்ணுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி உங்களால் எடுத்தோடனே ஒரு நாளைக்கு உற்பத்தி ஆகிற 300 லிட்டர் பாலையும் நேரடியாக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் கஸ்டமர்ஸை உருவாக்கி ஒரு 100 லிட்டரு 200 லிட்டரு அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமாக தான் நீங்கள் வந்துட்டு கஸ்டமர்ஸை க்ரியேட் பண்ணி மார்க்கெட்டிங் வந்துட்டு டெவலப் பண்ணணும். மார்க்கெட்டிங் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் மார்க்கெட்டிங் ஒன்ஸ் டெவலப் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல லாபம் வந்துட்டு கண்டிப்பாக கிடைக்கும்.
இந்த மாதிரி பாலை நேரடியாக விற்பனை செய்யறது மூலியமாவே உங்களால் இவ்வளோ லாபம் எடுக்க முடியும்னா, அந்த பாலை மதிப்பு கூட்டி தயிராவோ இல்லை நெய்யாவோ பன்னீராவோ பால்கோவா இந்த மாதிரி நிறைய பொருட்களை உங்கள் வீட்டில் ஒரு சின்ன இடத்துல சின்ன இன்வெஸ்ட்மெண்ட்லேயே வந்துட்டு உங்களால் தயாரிக்க முடியும். அப்படி தயாரித்து விற்கும் போது உங்களால் எவ்வளோ லாபம் எடுக்க முடியும் அப்படின்றத மட்டும் யோசிச்சு பாருங்க. சிம்பிளான விஷயம் தான். இன்னைக்கு பெரிய பெரிய டைரி கம்பெனிஸ் எல்லாமே வந்துட்டு ஒரு 200 ஃபார்மர்ஸ்லேருந்து பாலை கொள்முதல் பண்ணி அதை ஒரு சென்டரை கொண்டு வந்து அங்கேருந்து அந்த பாலை ப்ராசஸிங் பிளான்ட் கொண்டு போய் அங்கேருந்து பாலை பேக் பண்ணி திருப்பி கடை கொண்டு வந்து மக்கள் கைக்கு போய் சேர்றதுக்கு கிட்டத்தட்ட 1.5 நாள்லேருந்து 2 நாள் ஆயிடும். அதுவே உங்ககிட்ட பண்ணையில இன்னைக்கு காலையில கறந்த பால் ஃப்ரெஷ்ஷாக அன்னைக்கு காலையிலேயே ஒரு மக்கள் கையில கொண்டு போய் சேருது அப்படின்னா அந்த பால் கண்டிப்பாக வந்துட்டு ஒரு வரவேற்பு வந்துட்டு கிடைக்கும். ஸோ மார்க்கெட்டிங் பண்ணுறதும் வந்துட்டு ஈஸியாக தான் இருக்கும். இனிஷியலாக கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் போக போக அது வந்துட்டு ஈஸியாக தான் இருக்கும். இன்றைக்கி சாம்பாருக்கு யூஸ் பண்ணுற மசாலா பொடி, சின்ன சின்ன ஸ்நாக்ஸ் ஐட்டம் எல்லாமே வந்துட்டு நிறைய சூப்பர் மார்க்கெட்டில் இருக்கும். நிறைய பிராண்டு, நிறைய சின்ன சின்ன கம்பெனிஸ் இருக்கும். இது எல்லாமே குடிசை தொழிலாக ஆரம்பித்து அதுலேருந்து க்ரோ ஆனதான். இன்றைக்கும் நிறைய குடிசை தொழிலிருந்து உருவாகி வர ஸ்நாக்ஸ் தான் வந்துட்டு நிறைய கடைகள்ல சூப்பர் மார்க்கெட்லேயே வந்துட்டு இருக்குது. ஸோ அவங்களாம் எப்படி சஸ்டெயின் பண்ணுறாங்க, எப்படி நீடிச்சிட்டாங்கன்னா அவங்களோட குவாலிட்டி, அவங்களோட தரத்துக்காக தான். அதே மாதிரி தான் உங்களால் பாலை வந்துட்டு குவாலிட்டியாகவும் கலப்படம் இல்லாமையும் கொடுக்க முடியும் அப்படின்னா உங்களாலே இந்த ஃபீல்டில் வந்துட்டு கண்டிப்பாக ஈஸியாக மார்க்கெட் பண்ணி நல்லா சக்ஸஸ் வந்துட்டு பார்க்க முடியும். பாலிருந்து மதிப்பு கூட்டி உற்பத்தி செய்யக்கூடிய பொருட்களை எப்படி உற்பத்தி செய்யறது, அதுக்கு எவ்வளோ செலவாகும், அதாவது இப்போ 1 கிலோ தயிர் 1 கிலோ நெய் உற்பத்தி செய்யணும்னா அதுக்கு எவ்வளோ செலவாகும், மார்க்கெட்டில் கொண்டு போய் விற்கும் போது அதுக்கு நமக்கு எவ்வளோ லாபம் வரும், இந்த மாதிரி ஒவ்வொரு ப்ராடக்ட்டுக்கும் ஒவ்வொரு இப்போ தயிர் நெய் இந்த மாதிரி ஒவ்வொரு பொருளுக்கும் தனித்தனியாக உங்களுக்கு டீட்டெயில்டாக வீடியோஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் செக்ஷனை மறக்காமல் சொல்லுங்கள். அதை பற்றி நம்ம டீட்டெயில்டாக டிஸ்கஸ் பண்ணி வீடியோஸ் வந்துட்டு போடுவோம். ஸோ இப்போ நான் சொன்னது எல்லாமே ஸ்மால் ஸ்கேல் லெவலில், ஒரு சின்ன லெவலில் கம்மியான பால், ஒரு டன்குள்ள பாலை வந்துட்டு நீங்கள் வச்சு மார்க்கெட்டிங் பண்ணுறீங்கன்னா அதுக்கு வந்துட்டு இது ஷூட் ஆகும். அதுவே நீங்கள் கொஞ்சம் டெவலப் பண்ணதுக்கப்புறம் லார்ஜ் ஸ்கேலில் போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அங்கே வந்துட்டு நீங்கள் பாலே ப்ராசஸ் பண்ண வேண்டியதாக இருக்கும். அதாவது ஒவ்வொரு பாலையும் வந்துட்டு அந்த ஃபேட் எஸ்என்எஃப் வச்சு தரம் வந்துட்டு பிரிப்பாங்க. சில பாலில் வந்துட்டு ஃபேட் 6%, எஸ்என்எஃப் வந்துட்டு 9% இருக்கும். சில பாலில் ஃபேட் 4.5%, எஸ்என்எஃப் வந்துட்டு 8%. ஸோ அந்த மாதிரி நீங்கள் ப்ராசஸ் பண்ணி அதுக்கடுத்து வந்துட்டு சேல்ஸ் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி என்னென்ன பண்ணணும், பாலை பற்றி இன்னும் நிறைய டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதை பற்றி கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நம்ம ஃபர்தராக அடுத்து வரக்கூடிய வீடியோஸ் வந்துட்டு டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ இவ்வளோதான் நம்ம மாட்டு பண்ணை சீரியஸில் மாட்டு பண்ணை அமைக்கிறதுக்கு எவ்வளோ செலவாகும், வங்கி கடன் எப்படி வாங்குறது, அதை எப்படி திருப்பி கட்டுறது, நமக்கு எப்படியெல்லாம் வருமானம் வரும், அந்த வருமானத்தை எப்படியெல்லாம் அதிகரிக்கணும் அப்படின்றத பற்றி பார்த்தாச்சு. இனிமேட்டு அடுத்து வர வீடியோக்களை மாட்டு பண்ணைக்கு ஷெட்டு எப்படி கட்டுறது, மாடு எப்படி வாங்குறது அப்படின்றத நம்ம சந்தையிலே போயிட்டு ஒரு நேரடி பதிவாக போட போகிறோம். அதுக்கடுத்து மாடு பராமரிப்பு முறைகள், உற்பத்தி எப்படி அதிகரிக்கிறது, இந்த மாதிரி அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோஸ்ல நம்ம வந்துட்டு தெளிவாக பார்ப்போம். ஸோ இந்த வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு அடுத்தடுத்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோவை மாட்டு பண்ணையில அதிகம் ஆர்வம் இருக்கக்கூடிய உங்க நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணி, ஏற்கனவே மாடு வச்சிருக்கக்கூடிய உங்க கால்நடை நண்பர்களுக்கும் இந்த வீடியோ மறக்காம ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த வீடியோவை சந்திப்போம். அதுவரை மாற்றத்திற்கான பாதையில் உங்கள் Grammathu Doctor.